எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க.
ஆ. அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது எஸ்எஸ்டிவி தமிழ் டிவியின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். நாங்கள் இப்போ எங்கள் மச்சான் ஊருக்கு போய்கிட்டு இருக்கிறோம். நான், எங்கள் வீட்டில் எங்கள் மனைவி ரெண்டு பேரும் ஃபேமிலியாக எங்கள் மச்சான் ஊருக்கு மச்சானை பார்த்துட்டு வரலான்னு போய்கிட்டு இருக்கிறோம். எங்கள் மச்சான் ஊருக்கு போய் போயிட்டு இருக்கிறோம். பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்கள். ஒரு பாப்பா ஆடு ஆடு ஓட்டிக்கிட்டு வர்றாங்க. செம்மறி ஆடு. சு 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 ஆடெல்லாம் ஒதுங்கிங்க. வண்டியிலே ஓட்டிட்டு போயிரு ஆடு. வண்டி பின்னாடியே வந்துருமா ஆடு? வண்டிக்கு பின்னாடியே வந்துருமா?
வண்டி வண்டி போறதுக்கு ஆடு வந்துடுமான்னு கேக்குறாங்க.
ஆ. ஒரு வழியாக அந்த ஆட்டுகளையெல்லாம் கடந்துட்டோம். இது ஒரு மில்லு பாருங்கள், நூல் மில்லு. பக்கத்தில் வந்துட்டோம், ஊர் பக்கத்தில் வந்துட்டோம். போய் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அவங்க வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி தான் வந்திருக்கிறோம். சரி போய் பார்த்துருவோமுங்க. தெரியாட்டியா? தெரியும் தெரியும், தெரியாம என்ன. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
சரி சரி.
நீ நடந்து போறீங்களா?
அடே
ஆ, காட்டுக்கு போகிறோம்.
காட்டுக்கு போறீங்களா?
ஆ
நீ என்ன கரூர்?
இல்லைங்க, நான் இங்கே புள்ளசிலி பாளையம்.
புழைச்சி சாமி
ஆடு சாமி சாமினார். ஏன்
ஆ சாமி
தெரியுது.
சாமி, பிள்ளைலாம் நல்லா இருக்குதே?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
சரி சரி. இப்போ எங்கே தான் இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ அங்கே ஈரோடு தான் இருக்கோம்.
ஈரோட்டில் இருக்கிறோங்க.
ஈரோட்டில்.
ஆ
ஏண்டா சாமி, இந்த ஈஸ்வரனுக்கு ஒன்று பாருங்களேன்.
ஈஸ்வரனுக்கு தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
பார்த்துக்கிட்டே இருக்குதுங்க.
ம் ம்
ஒன்று நம்ம இதில் பொண்ணு பொண்ணு கிடைக்கிறதுனா பெரிய ம குதிரை
என்னென்னமோ கொத்த பேர் சொல்லிட்டு பெரிய கஷ்டம்
பெரிய வேலை.
கொம்பாக இருக்குது இந்த காலத்தில்.
கஷ்டமாக தான் நாள் ஓடிக்கிட்டே இருக்குது.
ஆமாங்க,
அதான் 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 அதாங்க.
என்னத்த பண்ணுறது?
என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியும்.
பார்த்துக்கிட்டே இருக்கிறோங்க.
பார்க்குற அப்புறம் அது எப்போ ஆகுமோ அப்போ தானே ஆகும்.
ம், அதுவும் வீடுமே உங்கள் மச்சான் பையன்சி வச்சுமா அந்த தலைக்கட்டுக்கு அப்படி, இந்த
ம் ஆமாம்
என்னங்க பண்றது,
ஆண்டுலேயும் இப்படி கொஞ்சம் கூட வளர்ந்தவனும் இல்லை.
ஆமாம்.
என்ன பண்றது?
என்ன பண்ணுறது?
வளராட்டியும் போச்சு, அது இருக்கிறத வச்சுதான்.
இங்கே பாருங்க, ஒரு காத்தாடி பாருங்க. காற்றாடி மின் மின் உற்பத்தி நிலையம் கோயில். இந்த ஊருக்கு வந்துட்டோங்க. எங்கள் மச்சான் தோட்டத்துக்கு வந்துட்டோங்க.
வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க போய் பார்க்கலாம் மச்சானே.
அண்ணனை போய் பார்க்கலாம் வாங்க.
தட்டு போர் போட்டிருக்காங்க. மாட்டுக்கட்டு தர கோழி எல்லாம் இருக்குது இங்கே.
நேரமே வந்துருச்சு. யாரோ வாராங்க. தீபாவளிக்கு முன்னாடியே மூட்டை மாற்றி இருந்தால் அது வீடு கண்டிச்சு சொல்லிக்கிறாங்க. அப்புறம் கரெக்டாக இவிய வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்லயும் விழுந்துருச்சு. மேவரத்து வீட்டு தொங்கி வந்து அந்த ஆத்தா இருந்து வீட்டு விழுந்துருச்சு. பரவாயில்ல, வந்துட்டாங்க அதுக்கு முன்னாடியே.
அது என்ன கா பக்கத்தில் ஊடா
எங்கே
ஆ?
ஊடு இருக்குதா பக்கத்தில்?
அது ஊருக்குள்ள தானே வீடு மாந்தக்குளம் மனசு.
ஒரு ஒட்டி தானா?
ஊர் ஒரு பத்து பதினஞ்சு ஊர் தான் இருக்கு.
இப்போ எடுக்கிற வீடு ஊர் ஒட்டியா?
அட இப்ப எடுக்கிறது அந்த பழைய வீட்டையும் இடிச்சு நிரப்பி அது கம்பு விதைச்சு முளைக்கி
அதே இடத்துல
ஓ, ஊருக்குள்ளேயாத அதுதான் நல்லது.
விட்டுன்னு. ஆமா, ஊருக்குள்ளேயே அது.
காட்டுக்குள்ளே எடுக்கக்கூடாது. எங்கே பார்த்தாலும் திருட்டு கொண்டு எடுத்துட்டு போகிறான்னு பயமாக இருக்குது.
ஆமா, நல்லா சொன்னீங்க.
மிக்சி இருக்குதா?
இருக்குதுங்கண்ணா. அண்ணா அதே எப்படி இந்த எட்டுக்கு பிழைச்சி போயிட்டீங்க அறமா
முள்ளங்கி அரைக்க கொண்டாங்க, மெதுவடை சாப்பிடுங்க.
என்ன என்ன ஒன்றும் தெரியலையே.
இழைச்சி கிடக்குறாப்புல அண்ணன்.
இலசிட்டும் போயிட்டான் மெதுவடை.
நீ தான் அன்னைக்கு இருந்ததுக்கு இப்போ இழைச்சி போயிட்டு. எனக்கு மெதுவடை வேண்டாம், தலைவலி சாவடிக்குது.
ஏ ஈஸ்வர
ஈஸ்வரன் இன்னைக்கு வ நேற்று நைட் எங்கேயும் கோயம்புத்தூர் போயிட்டு நேராக வீட்டுக்குன்னு வரல. நீ மெழுத்தே வருவேன்.
அட.
வடையெல்லாம் திங்கிறதுக்கு வழி இல்லை, ஒன்றும் திங்கிறதுக்கு வழி இல்லை.
தலைவலி வந்துருமா மெதுவடை சாப்பிட்டு.